இன்னும் காணுமே. ஓ,
Wow. Wow.
Okay, நான் சீக்கிரமா வந்துடுறேன்.
ஹாய்.
ஹலோ சார், சாரி, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. நான் அவசரமா இங்கிருந்து போயே ஆகணும். என் பையனை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதுல உங்க ஃபீஸ் டிப்ஸோட இருக்கு.
வாவ், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அவனை.
நான் சீக்கிரம் வந்துடுறேன்.
இங்க பார்த்தாலும்
Wow.
அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. பிக் சொல்றதை கேட்டு நடந்துக்கணும், சரியா? பாய் பாய்.
பாய்.
அம்மா அப்பா போகாதீங்க.
வாப்பா குட்டி பையா, நாம போவோம் வா. இங்க பாரு, நீயும் நானும் இந்த காட்டுல என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஏ ஏய், இதையெல்லாம் நீ பார்த்துருக்கியாப்பா? இந்த மரத்தை பத்தியா? இந்த குட்டியை கொண்டு செடியை பார்த்துருக்கியா?
என் அம்மா அப்பா எப்ப திரும்ப வருவாங்களோ?
ஓ ஆ, ஹேய் ஜெய்சன் அம்மாவா? நான் தான் விக்கு பேசுகிறேன்.
நீங்க தப்பா கால் பண்ணிருக்கீங்க.
ஓகே ஓகே, எனக்கு புரியுது. Okay bye.
நான் கார்லி பேசுறேன்.
எங்கப்பா ஓடுற? என் கூட சமத்தா வா. ஜெய்சன், ஹேய், என்னப்பா ஆச்சு?
ரொம்ப வெயிலா இருக்கு. என் அம்மாவை கூப்பிடுறீங்களா?
இந்தாப்பா தண்ணி. இப்போ பரவாயில்லையா உனக்கு?
பரவாயில்ல, ஆனா என்னால நடக்க முடியாது, டயர்டா இருக்கு.
டடா, வா, வந்து இதில் உக்காந்துக்கோ, போலாம் நாம. இப்போ எப்படிப்பா இருக்கு உனக்கு? ஓகேவா?
எங்க போயிருப்பாங்க? அம்மாவையும் அப்பாவையும் இன்னும் காணோம்.
அவங்க வந்துகிட்டு இருக்காங்க ஜெய்சன்.
நீங்க அவங்களுக்கு கால் பண்ற மாதிரி நடிச்சீங்களா?
இல்லை இல்லைப்பா, உன் முன்னாடியே பண்ற இரு.
ஹலோ, ஹாய் அங்கிள், நான் என்னோட லீவ் சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணிட்டு போலான்னு வந்தேன். எதுக்காக எனக்கு கால் பண்ணீங்க?
அப்படின்னா நீங்க எங்க அப்பா அம்மாக்கு கால் பண்ணலையா?
ஏய் ஜெய்சன் நில்லு, என்னைய மன்னிச்சிரு, நம்ம அப்புறமா பேசலாம்.
அங்கிள்
அவங்களுக்கு இதே வேலைதான், பணம் தான் முக்கியம்.
ஜெய்சன், ஜெய்சன்.
நான் கோல் போட போறேன்.
இல்ல, இங்க பாருப்பா, பழத்தை எல்லாம் இப்படி வேஸ்ட் பண்ணக்கூடாது.
டேய் அண்ணா, இந்த தர்பூசணி பெருசா இருக்குடா. இதை எப்ப சாப்பிடுவோன்னு இருக்குடா.
எதுக்காக பயப்படுறீங்க?
மிருகங்கப்பா. இல்லை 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 இல்லை, இங்க இருக்கிறவங்க கரடி வேஷம் போட்டுக்கிட்டு வருவாங்க.
சூப்பர், இப்ப சாப்பிடலாம்டா.
என்னாச்சு? டேய் அண்ணா, இங்க பாரு, எல்லாம் பீஸ் பீஸா ஆச்சுடா.
ஜெய்சன் ஜெய்சன்.
லக்கா,
ஆ சொல்லுப்பா.
இத நீயா பண்ண?
அது வந்து ஒரு பெரிய கதைப்பா. முதல்ல நாம ஜெய்சனை கண்டுபிடிப்போமா?
ஆ, யாரு யாரு அது ஜெய்சன்?
என் கஸ்டமரோட பையன்ப்பா. அவனை கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்றீங்களா? ஏன்பா ஏதாச்சும் கண்டுபிடிச்சிங்களா?
இல்லையே.
எங்க போயிருப்பான்னு தெரியலையே.
எனக்கு டயர்டா இருக்கு, பிரேக் எடுத்துக்கலாம். ரொம்ப அனலா இருக்கு. இப்ப பரவாயில்ல, சாப்பிட போறேன். அவன் எங்க இருக்கான்?
ஆ ஜெய்சன், ஏ ஜெய்சன், காடு எவ்வளோ ஆபத்தானதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
அம்மாவும் அப்பாவும் இந்த வீக்கெண்ட் என் கூட இருப்பேன்னு ப்ராமிஸ் பண்ணாங்க. ஆனா அவங்க என்னைக்குமே சொன்னது செஞ்சதே இல்ல.
பாவம். நான் வந்து விக் பேசுகிறேங்க. நீங்கள் இப்போ காட்டுக்கு வந்தால் நல்லாயிருக்கும். நன்றிங்க. ஆ சரி. ஜெய்சன், அரை மணி நேரத்தில் அவங்க இங்கே இருப்பாங்கப்பா.
இன்னும் அவங்களை காணுமே.
கவலைப்படாதப்பா, அவங்க இங்கே தான் பக்கத்தில் இருப்பாங்க.
மறுபடியும் போய் சொல்றீங்களா?
வந்துட்டாங்க. ஹே கைஸ், அவங்க வந்துட்டாங்க, எழுந்துருங்கப்பா.
டேய் தம்பி எழுந்துடா.
ஹாய், ஜேசன் எங்க? கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சிருங்க.
ஜெய்சன் என்கிட்ட என்ன சொன்னான்னா, அவனுக்கு அச்சோச்சோ, மறுபடியும் அவனை காணோம்.
என்ன சொன்ன?
இல்லை, ஒன்றும் இல்லை, அவன் இங்கே தான் பக்கத்தில் இருப்பான்.
Jason, Jason,
Jason, Jason,
Jason,
நாம போய் உதவலாம்டா.
Jason,
Jason, Jason,
Jason, எங்க
Jason,
எங்கப்பா இருக்க?
இருக்க?
Jason,
Jason எங்க இருக்கப்பா?
திரும்ப வந்துரு ஜேசன்.
அப்பா சீக்கிரம் வாங்க.
ஆ வரேன். ஆ, இப்போ அவன் எங்க இருப்பான்னு எனக்கு தெரியும். வா.
ஜேசன்,
ஜெய்சன், ஜெய்சன்,
ஜெய்சன், நீ எங்க
ஜேசன் எங்க இருக்க?
எங்கப்பா இருக்க?
இருக்கப்பா?
சீக்கிரமா வா.
நாங்க வந்துட்டோம். எங்க இருக்க செல்லம்?
எங்க போனான் அவன்? இந்த இடம் அவனுக்கு ரொம்ப பிடிச்ச இடமாச்சே.
ஹேய், எங்க தேடி அவன் கிடைக்கவே இல்லை. அவன் எங்க போயிருப்பான்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
எங்க போயிருப்பான் அவன்? ஆ ஆ இலைகள். ஆ, ஒருவேளை அங்க இருப்பானோ? ம், கண்டுபிடிச்சிட்டேன்.
வேண்டாம், எனக்கு சிரிப்பு வருது.
உன் அப்பாவுக்கு தெரியாதா நீ எங்க ஒளிஞ்சிருப்பேன்னு? கோபிச்சுக்கிட்டியா செல்லம்?
ஜெய்சன், அம்மா ரொம்ப பயந்துட்டு செல்லம்.
இவன் இங்க தான் இருக்கான்னு நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அது ரொம்ப சுலபமான விஷயம்தான். நாங்கள் எப்பயுமே கண்ணாம்பூச்சி விளையாட்டு விளையாடுவோம். எப்பயுமே இலைகள் இருக்க இடத்துல தான் அவன் ஒளிஞ்சுக்குவான்.
அது சரி செல்லம், நீ எப்படி இருக்க? அவருக்கு வயித்த வலின்னு சொன்னாரு.
அது வந்து நான் கொஞ்சம் பொய் சொல்லிவிட்டேன். இவனுக்கு ஒன்றும் இல்லை. நீங்க இல்லைன்னு தான் கவலைப்பட்டான். உங்க கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டான். அதனால தான் உங்களை அப்படி சொல்லி கூப்பிட்டேன். என்னைய மன்னிச்சிருங்க.
எங்களை மன்னிச்சிருப்பா. இன்னைக்கு முழுக்க நான் உன் கூட தான் இருக்க போறேன். இப்போ உனக்கு சந்தோஷமா?
நிஜமாவா சொல்றீங்க? ஹே, எங்க அம்மாவும் அப்பாவும் என் கூட விளையாட போறாங்க. ஹே, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இவர் நல்ல டூர் கைட். நாங்க நம்ம அடுத்த இடத்துக்கு போய் சுத்தி பார்க்கலாம்.
சரி.
லொக்கோ லொக்கோ,
ஹே,
இவங்க தான் ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ்.
வாங்க வாங்க, எங்களோட ஃபன் ஹவுஸ்க்கு வரவேற்கிறோம், வாங்க.
<laughs> சீக்கிரம் வாங்க.
என்னது, காட்டுக்குள்ள ஃபன் ஹவுஸா?
<laughs>
ஆமாம்பா, காட்டோட ஃபன் ஹவுஸ்க்கு போலாம் வாங்க.
ஃபன் ஹவுஸா?
அங்க ஜாலியா இருக்கும். ரொம்பவே அங்க ஜாலியா இருக்கும்.
வா.
வாவ், இது ரொம்ப சூப்பரா இருக்கு. மம்மி டாடி வாங்க போய் விளையாடலாம்.
வாவ், சூப்பரா இருக்கு.
ஹேய்
ஓ,
ஹேய்.
இந்த பணம் உங்களுக்கு தான், எடுத்துக்கோங்க.
இல்லை இல்லை வேணாம், எனக்கு இதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
ஏன் இப்படி சொல்றீங்க?
ஹே, நாங்கள் குடும்பமாக ஒன்றா இருந்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஓ,
நீ ரொம்ப நல்ல வேலை பண்ணியிருக்க.
எனக்கு இந்த காசு வேணாம், ரொம்ப நன்றி. டூர் கைடுக்கு ஆல்ரெடி பணம் கொடுத்துட்டீங்க, எனக்கு அது மட்டுமே போதும்பா. நீங்கள் சந்தோஷமாக இருந்ததை பார்த்ததே எனக்கு பெரிய பரிசு தான்.
ம்.
ம், thanks for every thing லக்கா.
ஹே.
ம்
விக்கி இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கான்ல.
எப்பா ஜெய்சன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கேம் விளையாடலாமா?
சரி, நானும் அம்மா அப்பாவும் ஒரு டீம்.
ம். <laughs>
ஏ லக்கா.
அப்படின்னா நானும் இவங்களும் ஒரு டீம்.
<laughs>